ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, இந்த வீடியோ karthigai deepam serial shooting ஸ்பாட்டில் எடுத்த வீடியோ தான் இது. அங்கே ரேஷ்மாவும் வைஷ்ணவி சரியான ஃபன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரேவதி நடிக்கிற சீன்லலாம் ரேஷ்மா குறுக்க வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி வேணுன்னே வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த வீடியோ இருக்குது. அவங்கவுங்க அவங்களோட பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ரேவதி போட்ட இந்த வீடியோ தான் ஃபேன்ஸ் மத்தியில் செம்ம வைரலாகவும் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீரியலில் ரேவதியாக நடிக்கிற வைஷ்ணவி அவர்கள் செம்மையான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ராஜாவுக்கு ஒய்ஃபாக இருந்து ராஜாவை எப்படியாவது நம்மளை லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ரெண்டு குடும்பமும் பிரியாம இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் ராஜா போராடிட்டு இருக்காரு. அண்ட் இதுல ரேஷ்மா சாமுண்டீஸ்வரி அப்படின்ற கேரக்டர்ல ராஜாவுக்கு மாமியாரா நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் டே பை டே இந்த சீரியலுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் அதிகமாகிட்டே வருது. ஏன்னா இந்த சீரியலோட கதைக்கெல்லாம் அப்படி செம்ம விறுவிறுப்பா கொண்டு போயிட்டே இருக்காங்க. எப்படியாவது ராஜா பரமேஸ்வரி பாட்டியோட பேரன் தான் அப்படின்னு நிரூபிக்க சந்திரா, சிவனாண்டி, முத்துவேல், காளியம்மா இப்படின்னு இந்த ஆப்போசிட் பார்ட்டி ரொம்ப போராடிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் காப்பாத்தி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு ராஜா கேரக்டர் தனி ஆளா போராடிட்டு இருக்காரு. இதுல சாமுண்டீஸ்வரி நடுவில் இருந்துகிட்டு இப்ப ராஜா கேரக்டர் தெரிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலை மக்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப விறுவிறுப்பாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருக்காங்க. ஆனால் சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட் செட்டில் செம்ம ஃபன் மூமெண்ட் நிறையா நடந்துகிட்டே இருக்கும். அண்ட் இவங்க மட்டும் இல்லை, Karthik Raj ஆல்சோ இந்த சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட் செட்டில் செம்ம ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு. அண்ட் எல்லாரையும் கலாய்ப்பாரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட இந்த சீரியலுக்கு அவார்ட் கிடைச்சது. ஜி குடும்ப விருதுகளில் கார்த்திக் ராஜுக்கும் ஃபேவரட் நாயகன் அப்படின்னு அவார்டு கிடைச்சது. வைஷ்ணவிக்கும் ஃபேவரட் கதாநாயகி அப்படின்ற கேட்டகரியில் அவார்டு கிடைச்சது. அண்ட் அந்த அவார்டு கிடைச்சதும் ஸ்டேஜ்லேயே வைஷ்ணவி அவர்கள் செம்மையாக அழுதாங்க. எனக்கு இந்த அவார்டு கிடைக்கும்னு எதிர்பார்க்கல, மக்களோட அன்பும் ஆதரவும் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். இந்த சீரியலில் எனக்கு இப்படி ஒரு கதாபாத்திரம் கொடுத்த டைரக்டருக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நான் இது மாதிரி நிறையா சீரியல் நடிக்கணும். அண்ட் இந்த சீரியலை இன்னும் நிறைய நாள் எனக்கு போகணும், இதால் எனக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப எமோஷ்னல் மொமெண்ட்டாக அங்கே இருந்தது. கூட இருந்த ஆக்ட்ரஸ் எல்லாமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் லாஸ்ட் இயரும் karthigai deepam சீரியலுக்கு அவார்டு கிடைச்சது. அண்ட் இந்த இயரும் karthigai deepam சீரியலுக்கு அவார்டு கிடைச்சிருக்கு. karthigai deepam serial ஜீ தமிழ்ல one of the best serial. இப்போ சன் டிவி, விஜய் டிவி இப்படின்னு இந்த ரெண்டு சேனலையும் தாண்டி ஜீ தமிழ் அதிக டிஆர்பியில் இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் karthigai deepam சீரியல்னே சொல்லலாம். அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு இந்த சீரியலுக்கு. இந்த சீரியலில் நடிக்கிற ஆர்டிஸ்ட்டும் அவங்கவுங்க கேரக்டரை செம்ம சூட்டபிளாக எடுத்து பக்காவாக நடிச்சு கொடுக்குறாங்க. இதனாலே இன்னும் ஆடியன்ஸ் அவங்கள பார்க்க ரொம்ப ஆர்வப்படுறாங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் கார்த்திக் ராஜ் தான் மெயின் லீட். அண்ட் அவர் நடிக்கிற எல்லா சீரியலுமே டிஆர்பியில் ஃபர்ஸ்ட்ல வரும். செம்பருத்தி சீரியலாக இருக்கட்டும், அண்ட் ஆஃபீஸ் சீரியலாக இருக்கட்டும், and karthigai deepam serial season 1ஆக இருக்கட்டும், இப்போ சீசன் 2வாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் கார்த்திக் ராஜுக்கு ஒரு மெயின் கேரக்டர் கொடுத்து அவரை மெயின் லீடாக காட்டி அவரால் தான் இப்போ இந்த சீரியலே தூக்கி நிறுத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலே கார்த்திக் ராஜுக்கு இருக்க ஃபேன் பேஸை எப்பவும் அடிச்சுக்கவே முடியாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த வீடியோ பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.